இந்த இடத்துல ஸ்பாட்டில் பண்ண சொல்லும்போது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் கொடுத்த பர்மிஷனுக்காகவும் இத்தனை பேர் கேட்குறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இதை பேசணும்னு ஆசைப்படுறேன்.
எவ்வளோ பாயிண்ட் சார் வந்து கொடுப்பீங்க?
5 பாயிண்ட்ஸ் வரலாம்.
அதாவது முன்னாடி பேசின வயசே 5% சொல்லிட்டேன். அவர் பக்கத்துலேயே உட்கார வச்சு அந்த வயசை பேச சொல்லி இதெல்லாம் எதுக்காக சொன்னா, எதுக்காக இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் நம்ம வந்து வெயிட்டாக பண்ணணும்.
வணக்கங்களா, யார் அடிச்சு போரு?
இது வேணாமா சார்? ஓகேவா சார்? இது வந்துட்டேன் சார்.
ஏய்
திட்டாரியா, போங்க, நீங்க வேற போங்க. ஓகேயா? என்ன அடிக்கிறாங்கப்பா. சைலன்ஸ். எல்லாரும் சைலண்ட் பண்ணு sir. Ready sir, sir ready sir, ready sir. மச்சா ஷூ. இவ்வளோ நேரம் மைக்கே இருக்கு.
ஸோ சூப்பராக வந்து போயிட்டு இருக்கேன் நம்மளோட cricket மேட்ச்ல வந்து. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட் நம்மளோட sathish அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஸோ நிறைய பேரோட வாய்ஸ் வந்து அவர் வந்து மிமிக்ரி பண்ணி நம்ம வந்து கேட்டிருப்போம். ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து யாரோட வாய்ஸ் வந்து அவர் பண்ண போகிறேன், உங்களுக்காக ஸ்பெஷலாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ யார் வாய்ஸ் பண்ண போறாரு அப்படின்றத பார்க்கலாம்.
அண்ணா, வித் your permission.
பண்ணுங்க பண்ணுங்க.
ஓகேண்ணா. அதாவது திடீர்னு ஒரு இடத்துல நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கோம். ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாரையும் நேரில் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து எல்லாரும் சினிமா இதெல்லாம் வந்து ரொம்ப கடுமையான வேலை செய்கிறதுனால அதில் மறந்துட்டு நம்ம cricket அந்த மாதிரி ஒரு விளையாட்டுக்குள்ளே வரும்போது இந்த இடத்துல ஸ்பாட்டில் பண்ண சொல்லும்போது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் கொடுத்த பர்மிஷனுக்காகவும் இத்தனை பேர் கேட்குறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இதை பேசணும்னு ஆசைப்பட்றேன். அதில் ஒரு காரணம் இருக்குது. அதில் காரணம் இருக்கிறதுனால தான் பேசுகிறேன், இல்லைன்னா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணா சாரி, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு
சார் இப்படி ஒரு கோவமா பேசுறாரு சார்.
வந்து வந்து அது கொஞ்சம் சேர்த்துங்க.
கோவமா சொல்றாரு. சார் என்ன சொல்றேன்னு ஒன்று போட்டு வருது.
இல்லைண்ணா,
இன்னும் கொஞ்சம் கீச்சு வாய்ஸ் ஏத்துறா.
ஸோ எப்படி சார் இருந்தது?
அது ஆனால்
இல்ல மேடம் மேடம்
ஓ, ஸோ எவ்வளோ பாயிண்ட் சார் வந்து கொடுப்பீங்க?
இல்லை
ஒரு 5 பாயிண்ட்ஸ் வரலாம்.
இல்ல, அவர் நல்லா பண்ணாரு. அவருக்கு இதெல்லாம் கூச்சப்படுறாரு.
ஆமா சரி, ராதா ரவி பண்ணிட்டான்.
ஆ ம்
அதாவது முன்னாடி பேசின வயசே 5% சொல்லிட்டாங்க. அந்த கான்ஃபிடென்ட்டை வச்சுட்டு ஆக்சுவலாக மிமிக்ரியே ஒரு கான்ஃபிடென்ஸ் தான் சார். கான்ஃபிடென்ஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதுதான் மிமிக்ரி வரும். ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அவர் பக்கத்துலேயே உட்கார வச்சு அந்த வாய்ஸை பேச சொல்லி சார் இவரு ஒரு கொஞ்சம் எடுத்துக்கோங்க சார். ஏன்னா இவரு பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் இருக்கிறதுனால ஜாலியாக விளையாடிட்டு இருக்காரு. அவரை பிடிச்சி போடுங்க. இதெல்லாம் எதுக்காக சொன்னா எதுக்காக சொல்றேன், நான் ஆக்சுவலாக மைக்கு நான் கொஞ்சம் பெட்டராக பண்ணுறேன். இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. வேற கொஞ்சம் அந்த வாய்ஸ் நல்லா பக்கா வரும். last voice.
Okay okay, thank you.
Sir Rajini sir தலைவர்.
ஆ, Rajini sir இவரை பத்தி பேசுறாரு.
ஆ ஒரு இது மாதிரி வந்து ஒரு cricket விளையாடுற இடத்துல வந்து நம்ம பசங்க எல்லாம் சுற்றி உட்காந்து ஒரு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக, ஏன்னா வந்து நம்ம வந்து எல்லாரும் வந்து எப்பவுமே வந்து எல்லாரும் கூட ஏதோ மரம் சண்டை போடுறோம், பிரச்சனை பண்ணுறோம், அப்புறம் வந்து அன்பு வச்சுருக்கோம், என்னென்னமோ பண்ணுறோம். வாழ்க்கையில் வந்து வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் இதெல்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம்? சந்தோஷமாக இருக்கு. ஆனால் அதை விட்டுட்டு, சந்தோஷத்தை விட்டுட்டு இதை மட்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இத்தனை பேர் கூட சேர்ந்து இங்கே வந்து cricket வந்து விளையாடிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்ச தம்பி ranjith அவர்கள் அவங்க இருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், kabali kaala அப்படின்னு சொல்லி சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் நம்ம வந்து வெயிட்டாக பண்ணணும் அப்படின்ற அந்த ஆசை வந்து அது வந்து அது வந்து அது அவர் சொல்லணும். அவருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். தலைவர் மாதிரி பேசுகிறோம், அவரும் ரெண்டு பேரும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அதை கை கோத்து எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து ஒரு சூப்பர் ஹிட் படத்தை வந்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறோம். ranjith அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கு தெரிவிச்சு, பசங்க அப்புறம் ஆங்கர் எல்லாருக்கும், நம்முடைய தம்பி நம்ம அட்டகத்தி தினேஷ் இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஜாலியாக இருக்கும். என்ன இவரு பக்கத்தில் இருக்கு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சொல்லு, என்ன வாய்ஸ்
அதான் பேசுறேன், அவ்வளவுதான்.
பேசியா? கரெக்டாக சொல்றாரு, சும்மா சொல்றாரு. என்ன வாய்ஸ் சார்?
என் வாய்ஸ்
அவன் வாய்ஸ் இப்ப பேசுவான் தினேஷ். பேசு தினேஷ்.
ஸோ இங்க வந்து ஃபுல்லா வந்து கலை குடும்பம் அப்படின்றதுனால நம்மளோட ranjith சாரோட ஒரு அசிஸ்டன்ட் அவரும் வந்து சூப்பரா வந்து மிமிக்ரி பண்ணுவார்.
கலை மேட்சுக்கே வரலப்பா, வீட்டுல இருக்காங்க.
How to spoil. இன்னொரு ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரி வாய்ஸஸ், என்ன விஷயங்களை வந்து பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
அண்ணா, வணக்கங்கண்ணா. யார் அடிச்சு பாரு அண்ணா.
நல்லா தான் இருந்தது, தட்டி பண்ணுங்க.
ஏய், அவர்தான் சொல்ல கான்ஃபிடன்ஸ் தான் முக்கியம்.
இல்ல இவ்வளவு பேர்
நடிகை பண்ணி நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிலாம் இல்ல. அப்படியே
வணக்கங்கண்ணா. யார் அடிச்சு பொருட்கிழங்கி பூமி எதிர்த்து கண்ணுக்கு தெரியுதோ அவன் தான் தமிழ். அண்ணா இருக்கார் போதும்.
நீ பேசினா தளபதி.
ஏய் நல்லா தான் பேசுறான். ஏய் என்ன என்ன கரெக்டாக தான் பேசுறான்.
எத்தனை வாட்டி பேசிக்கிற பேசு.
ஏ பேசுறா பேசுறா பேசுறா.
ஏய் என்னடா பண்றீங்க எல்லாம்? ஏய் தினேஷ் சாவடிக்க போற மாதிரி ஒண்ணு. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க?
Hey, this was very apt.
பேசு மாடியிலங்க. எங்க thangalan டீம்ல பட்டமணின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் நடப்பாரு. நான் ஹீரோவா வருவேன் சார். பசுபதி சார் வந்து ஹெட் மாஸ்டர். வந்து 3. ஓகேம்மா,
ஆல்மோஸ்ட் 4 டாட் பால்ஸ் இந்த ஓவர்ல.
ஓகே ஓகே. அவ்வளோதான். மாவட்டம் மாவட்டம் சரி போட்டு பண்ணுமா?
Last over of the first inning. இன்னும் 6 பால் இருக்கு. இந்த 6 பால்ல அவங்க ஸ்கோர் கார்டுல எவ்வளவு ரன் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஏய் தின்னுமாட்டா. விக்ரம் சார் வந்து நார்மல் வாக் வந்து
இது போட்டுருமா?
ஹாய் கண்ணா, thangalan ல ஒரு வாக் பண்ணியிருப்பாரு அவரு. இது வேணாமா? சாப்பிடும் போது அந்த ஒரு குச்சி இருக்கும், நல்லா இருக்கும். சாக்லேட் வந்து தருவாரு, வந்து செட்டுக்கு வருவாரு, இப்படி வந்து அண்ணனுக்கு தருவாரு. அண்ணன் வந்து வாங்க மாட்டாரு, எல்லாருக்கும் தந்தாதான் நான் வாங்குவேன். இப்போ வந்து மாவட்டம் எங்கன்னா
மாளவிகா பண்ணுங்க.
மாலைக்கம் ஒரு ஒரு வந்து ஒரு சிலம்பம் பண்ணோம். சிலம்பம் மாஸ்டர் இருப்பார், அவர் வந்து சூப்பர் கேரக்டர் அவரு. என்ன சார் ஓகேவா? இப்படி வர்றாரு, மறுபடியும் இப்படி வர்றாரு. இங்க ஒருத்தன் பண்ணிட்டே இருப்பான், நான் மேக்கப் எல்லாம் பண்ணிட்டே இருப்பாப்புல, கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க நடந்து போயிட்டே இருப்பாங்க. அவன் டென்ஷன் ஆகி what is this அப்படின்ற மாதிரியே பார்ப்பான் அவன். தினேஷ் அண்ணா இதுல இந்த ஜே பேபில தான் நான் சூப்பரா நடந்திருப்பார் அண்ணன். ஃபுல்லா அந்த பாடியெல்லாம் வச்சுட்டு இப்படி வருவார். நான் அம்மா நான் தான் சொன்னேன் இல்லம்மா, ஏமா நீ வாமா போமா ஏமா. ஆனா இந்த படத்துல சூப்பரா இருந்துச்சுண்ணா. அட்டகத்தி பண்ணலாம்ண்ணா, அட்டகத்தியும் பண்ணலாம். டீ கடையில போண்டா சாப்பிடுவீங்களாண்ணா?
லவ் ஃபெயிலியர் ஆனா போண்டா சாப்பிடக்கூடாது மச்சான், அப்புறமா தான் சாப்பிடுவேன். அப்படியே ஒரு பொண்ணு வரும், போண்டா சாப்பிட்டு
லாஸ்ட் ஓவர்லயே டாட் பால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை திறமையா பண்ணிட்டு இருக்காங்க.
வா ரூட்டி தல. அண்ணன் வந்து தண்ணி கேட்பாரு. அஜித் ஒரு பையன் ஒர்க்காவே தப்பா இருக்கீங்க. நீங்கெல்லாம் யாரு? லேபர்ஸ். நீங்கெல்லாம் லேபர்ஸ். தண்ணி இல்லைன்னா என்ன வர சொன்ன, என்ன வர சொன்ன, லேபரா சீனி தாத்தான்னு ஒருத்தர் பண்ணாருலண்ணா, வயசுல
ஆமா, வயசானவரு. எல்லா ஷாட்டுக்கு முன்னாடி வந்து நிப்பாரு. ஓட சொன்னாலும் முன்னாடி ஓடுவாரு.
ஓகேயா அப்பா என்ன அடிக்கிறாருப்பா. அண்ணன் வந்து செட்ல ஒரு மாதிரி நிப்பாரு கெத்தா, அது நான் நோட் பண்ணியிருக்கேன். வந்த உடனே இப்படி இந்த ஷர்ட் வந்து இப்படி லாக் பண்ணி இப்படி நிப்பாரு, மைக் இப்படி வச்சுப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து திட்டு வாங்குறதே வந்து ராக்கி பையா தான் இருப்பாங்க. ராக்கி பையன் இல்ல அண்ணா யாரா ஆட்டு டேய் இல்ல இல்லமாரன் இவ்வளோ நேரம் மைக்கே வைக்கலையா?
பிக்கப் இருக்குண்ணா, பிக்கப் இருக்குண்ணா.
வந்து கரெக்டாக 8 மணிக்கு ரெடியா போலாமாடான்னும் போது ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒன்று இருக்காது. ஃபர்ஸ்ட் மாயான்னு ஒரு அக்காவை கூடுவாங்க. அந்த அக்கா எப்படி வராங்கன்னா, மாயானா சார் இதோ வந்துட்டேன் சார். தமிழ் பிரபா அண்ணா வந்து ஓகே ஒரு ஸ்டைலிஷாக வரும்போது அவர் டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் டான்ஸ் ஆனா மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப் போட்டீங்கண்ணா, இப்படி அச்சிங்க பாருங்கண்ணா, சூப்பரா ஸ்டேஜ்ல. பாலா அண்ணா வந்து you have to go and say and go and go, that's why that's you have to accept inside. Okay, நான் சொல்லியாச்சுண்ணா, நான் சொல்லியாச்சு. Sit silent, be quiet, please be quiet அப்படின்னு. விடுதலைண்ணா அவரு வாக்கு தானே thangalan. அண்ணா இதோ சொல்லுங்கண்ணே. அண்ணா நான் அந்த சவுண்டு நீங்க திட்டிடுங்கண்ணா. நான் அந்த என்னடா திட்டிட்டாரியா, போங்க நீங்க வேற போங்க, நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன் போங்க. நான் போனா அங்கிட்டு போனா என்ன திட்டுறாரு கண்ட மேனிக்கு, நீங்க போங்க. இப்பதான் போனேன், அவர் அங்க போய் நான் பேச போனாச்சு போ அப்படின்றாரு. நான் அங்கிட்டு போல, நீ போயா தினேஷ் வரையா. சைலன்ஸ்.
நான் எல்லாரும் சைலண்ட் பண்ணேன். ஏ அண்ணா அண்ணா சொல்லுவார், எல்லாம் சைலண்ட் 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 நான் சைலண்ட் அப்படின்னு. நான் பிரகாஷ் அண்ணா, நீ வரணும்ண்ணா, நீ தானே. ஹலோ சொல்லுங்க. நான் வணக்கம். ஹலோ பிரகாஷ் அண்ணா. ஹலோ. அப்படியே இங்கே ஒரு பொண்ணு இருக்கா, ஜாலியாக இருக்கிறோம். இந்த சினிமா வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரியும். நம்ம ஒரு cricket match, ஒரு cricket match. அப்படியே பக்கத்தில் சத்து இருப்பாரு. ஆ ஆமாம், அதுதான், அது கரெக்டு தான், அது அப்படியே கரெக்டு தான். போகிறோம், cricket ஆடுறோம், எல்லாரையும் தோக்கடிக்கிறோம். Okay sir, ready sir, sir ready sir, ready sir. Raksha shoe, Raksha இப்படியோ இப்படியோ, இங்க வா இங்க வா இங்க வா ரக்ஷா. Sir thanks.